ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் தொடர்ந்து நம்ம சேனலில் ஸ்டோரி கேட்டு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஸ்டோரி கேட்குறீங்கன்னா இன்றைக்கே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய என்கரேஜ்மெண்ட். அதனால் மறக்காமல் இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்டோரியை கேட்டுட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மறுபுறம் ஆகாஷின் வீட்டில் அகிலா தனிமையில் அமர்ந்திருந்தாள். அகிலாவின் அறைக்குள் நிலவிய நிசப்தம் அகிலாவின் இதய துடிப்பை அவளுக்கே கேட்க செய்தது. DNA ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு நிலைகுலைந்து அமைந்திருந்த அகிலாவின் முன்னால் வசந்த் ஒரு காகித கட்டை நீட்டினான். அது விவாகரத்து பத்திரம். அதை பார்த்ததும் அகிலாவின் உலகம் ஒரு நிமிடம் சுழன்றது. வசந்த், இது என்ன என்று நடுங்கும் குரலில் கேட்டாள். வசந்த் எந்த உணர்ச்சியுமின்றி அவளை பார்த்தான். அகிலா, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, உனக்கு என் மேலே துளி கூட நம்பிக்கை இல்லை. நான் அஸ்வின் ஒரு மிருகம்னு சொன்னப்பெல்லாம் நீ அவனைத்தான் உயர்த்தி பேசின. என்னோட வார்த்தைய ஒரு துளி கூட நீ நம்பல. நம்பிக்கை இல்லாத ஒரு உறவு கடைசி வரைக்கும் கூட இருக்கிறது எப்பவுமே சரி வராது. கணவன் மனைவின்னா ஒருத்தரை ஒருத்தர் நம்பணும். ஆனால் நம்ம பந்தத்தில் அது இல்லையே அகிலா. அகிலாவின் கண்களில் இருந்து கண்ணீர் கன்னங்களில் வழிந்தோடியது. வசந்த், நான் அண்ணனை நம்பினது தப்பா வசந்த்? அண்ணனை நம்பினது தப்பு இல்லை அகிலா. ஆனால் அவன் செய்கிற தப்புக்கு உடந்தையா இருந்த பாத்தியா, அது ரொம்ப பெரிய தப்பு. அவனோட சேர்ந்துக்கிட்டு உங்க சுயநலத்துக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழைச்ச பாத்தியா, அது தப்பு. அது எப்படி அகிலா என்னோட குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு எல்லாரையும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிட்டு நீ மட்டும் என் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற? உன்னால தானே இன்னைக்கு எங்கள் அண்ணனும் அண்ணியும் பிரிஞ்சு போகிற நிலைமையில இருக்காங்க. அந்த குற்ற உணர்ச்சி கூட உனக்கு இல்லை இல்லை? பொம்மியை நீ பார்த்துக்கிற விதமும் அவ மேலே நீ காட்டுற அந்த அன்பு அரவணைப்பையும் பார்த்து தான் என் மனசை இன்னொரு தடவை உங்ககிட்ட பறி கொடுத்தேன். உன் அன்பு உண்மைன்னு நம்பினேன். ஆனால் அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். உன் அண்ணன் செஞ்ச பாவங்களுக்கு நீ பொறுப்பாக முடியாதுதான். ஆனால் நீ அந்த பாவத்தோட நிழல்ல இருக்கிற வரைக்கும் என்னால் உன் கூட வாழ முடியாது. வசந்தின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சவுக்கடியாக விழுந்தன. அவன் காட்டிய அந்த உறுதியான முகம் இனி அவன் மாறமாட்டான் என்பதை அவளுக்கு உணர்த்தியது. அஸ்வின் தான் தான் வளர்க்கும் குழந்தையின் அப்பா என்ற உண்மையும் இப்போது வசந்த் தன்னை பிரிய போகிறான் என்ற உண்மையும் அவள் மனதை கொன்றது.
நீ கையெழுத்து போடு அகிலா, இனி நம்ம சேர்ந்து இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை என்று பேனாவை அவளிடம் நீட்டினான். அகிலா அந்த பத்திரத்தை வாங்கினாள். கைகள் நடுங்க தன் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்ற விரக்தியில் கண்ணீரோடு அந்த விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டாள். வசந்த் அந்த பத்திரத்தை வாங்கி தனது பையில் வைத்துக்கொண்டு ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவளை கடந்து சென்றான். அந்த வீட்டில் ஒரு பெரிய அமைதி நிலவியது. ஆனால் அந்த அமைதியை கிழித்து கொண்டு வெளியே ஒரு பெரும் கூச்சல் எழுந்தது. ஐயா சுப்பையா ஐயா, ஐயோ அநியாயம் நடந்து போச்சே ஐயா! அந்த குரலில் இருந்த மரண பயமும் பதற்றமும் வீட்டினுள்ளே இருந்த அனைவரையும் உறைய வைத்தது. வாசலில் யாரோ கதறி அழுவது கேட்டது. அகிலா தனது துக்கத்தையும் மீறி அதிர்ச்சியில் கட்டிலிருந்து எழுந்து வாசலை நோக்கி ஓடி வந்தாள். வசந்த் ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து நின்றான். அவனது கூர்மையான மூளை ஏதோ விபரீதம் நிகழ்ந்து விட்டதை உணர்த்தியது. வெளியே ஹாலில் சுப்பையா திகைத்து நிற்க அந்த நபர் உள்ளே ஓடி வந்தார். அவர் உடல் முழுவதும் வியர்த்து கண்கள் கலங்கி மூச்சிறைக்க சுப்பையாவின் காலடியில் விழுந்து கதறினார். சுப்பையா ஐயா, ஐயா, உங்க புள்ள ஆகாஷ், அந்த ஆகாஷ் தம்பிய போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க ஐயா. அந்த புள்ளைய ஏதோ கொலையில மாட்டி விட்டுட்டாங்க என்று அந்த நபர் தலையில் அடித்துக்கொண்டு அழுதார். என்னடா சொல்ற? என் புள்ள ஆகாஷா? அவன் போலீஸ் அதிகாரிடா, அவனை யாராவது அரெஸ்ட் பண்ண முடியுமா? ஒழுங்கா சொல்லு, என்னாச்சி என்று பதற்றத்தில் அந்த நபரின் சட்டையை பிடித்து உலுக்கினார். அந்த நபர் அழுது அழுது, ஐயா ஐயா, அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தானே ஒரு பையன் சரவண, அந்த பயலை தம்பி ஆகாஷ் கொன்னுட்டாங்கன்னு சொல்றாங்க ஐயா. பழி வாங்குறதுக்காக ஆகாஷ் தம்பி அவனை தனியா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் கொலை பண்ணிட்டா போலீஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இப்ப ஆகாஷ் தம்பிய விலங்கு போட்டு எல்லார் முன்னாடியும் இழுத்துட்டு போயிருக்காங்க ஐயா, ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த வார்த்தைகள் வீட்டின் கூரையை பிளந்து கொண்டு விழும் பேரிடியைப் போல இருந்தன. அகிலா வாசலில் அப்படியே உறைந்து போனாள். தன் அண்ணன் அஸ்வினின் உண்மை முகம் தெரிந்து ஒரு பக்கம் அழுது கொண்டிருந்தவளுக்கு இப்போது ஆகாஷ் ஒரு கொலையில் சிக்கி கைதாகி இருக்கிறான் என்ற செய்தி அவளை நிலைகுலைய செய்தது. ஆகாஷா சரவணனை கொலை பண்ணினாரா? வாய்ப்பே இல்லையே என்று அவள் மனம் அலறியது. வசந்த் அங்கேயே நின்றிருந்தான். அவனது கண்கள் சிவந்தன. ஆகாஷ் ஒரு முறையான விசாரணை இல்லாமல், அதுவும் சக போலீசாராலேயே கொலை குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுகிறான் என்றால் அதற்கு பின்னால் எவ்வளவு பெரிய சதி இருக்கும் என்பதை அவன் உணர்ந்தான். அஸ்வினின் கைவரிசை இவ்வளவு சீக்கிரம் ஆகாஷின் கழுத்தை நெரிக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அப்போது வீட்டின் உள்ளே இருந்து செல்லம்மா ஓடி வந்தாள். கொலை, ஜெயில் என்ற வார்த்தைகள் அவள் காதில் விழுந்ததும் அவள் இதயம் துடிப்பதை நிறுத்தியது போன்ற உணர்வு ஏற்பட்டது.
தன் மகனை பற்றி பேசியதை கேட்டதும் அவள் தன் மார்பில் கைகளால் ஓங்கி அடித்துக்கொண்டு கதறத் தொடங்கினாள். ஐயோ என் புள்ளையா, ஐயோ ரத்தமே பார்க்க பயப்படுற என் புள்ளையா கொலை பண்ணுனா? எவன்டா அந்த பாவி என் புள்ள மேல பழிய போட்டது? ஆகாஷ், ஆகாஷ் என் தங்கமே என்று அவள் தரையில் விழுந்து புரண்டு அழுதாள். அவளது அழுகை சத்தம் அந்த வீட்டின் சுவர்களையெல்லாம் அதிர செய்தது. என் புள்ளைய யாரோ சதி பண்ணி மாட்ட வச்சிட்டாங்கப்பா, என்னங்க ஏதாவது பண்ணுங்க, என் புள்ளைய மீட்டுட்டு வாங்க, என்னங்க என்று அவள் சுப்பையாவின் கால்களை பிடித்து கொண்டு கதறினாள். சுப்பையா செய்வதறியாது திகைத்து நின்றார். ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாக ஊருக்கே தெரிந்த தன் மகன் இன்று ஒரு கொலை கைதியாக ஊர் முன்னால் இழுத்து செல்லப்படுகிறான் என்பதை அவரோடு தன்மானம் ஏற்க மறுத்தது. அகிலா ஓடி சென்று செல்லம்மாவை தூக்க முயன்றாள். ஆனால் அவளது கண்களில் இருந்தும் கண்ணீர் ஆறாக பெருகியது. அத்த அத்த அழாதுங்க அத்த, அத்தான் தப்பு பண்ணி இருக்க மாட்டாரு என்று அவளும் சேர்ந்து அழுதாள். வசந்த் இப்போது மெல்ல நகர்ந்து அகிலாவையும் சுப்பையாவையும் பார்த்தான். இந்த ஒரு செய்தி அந்த ஒட்டு மொத்த குடும்பத்தின் மகிழ்ச்சியையும் வேரோடு சாய்த்து விட்டது. ஆகாஷ் கைது என்பது வெறும் ஆரம்பம்தான். அஸ்வினின் வேட்டை இப்போதுதான் தன் குடும்பத்தை நோக்கி திரும்பியிருக்கிறது என்பதை வசந்த் தெளிவாக புரிந்து கொண்டான். அந்த வீடே ஒரு மரண வீட்டை போல காட்சியளித்தது. சரவணனின் கொலையும் ஆகாஷின் கைதும் அந்த சிற்றூரை தாண்டி ஒரு பெரும் புயலாக எழப்போவதை அனைவரும் உணர்ந்தனர். செல்லம்மாவின் கதறல் அந்த வீட்டின் ஒவ்வொரு செங்கல்லையும் உலுக்கி கொண்டிருந்தது. என் புள்ளைய அழைச்சிட்டு போயிட்டாங்களே, இனி அவனோட கதி என்ன ஆகும் என்று அவள் மார்பில் அடித்துக்கொண்டு அழுத அழுகை கல் நெஞ்சையும் கரைய வைப்பதாக இருந்தது. அகிலா அவளை தாங்கி பிடித்து கொண்டு தானும் அழுது கொண்டிருக்க வசந்த் மெல்ல அவர்கள் அருகே வந்தான். வசந்தின் கண்கள் சிவந்து போயிருந்தன. தன் அண்ணன் ஆகாஷ் ஒரு நேர்மையான அதிகாரி என்பதும் அவன் ஒருபோதும் சட்டம் தவறி நடக்க மாட்டான் என்பதும் வசந்திற்கு நன்றாக தெரியும். இது அஸ்வினின் மிக கேவலமான சதி என்பதை அவன் நொடியில் கணித்து விட்டான். செல்லம்மாவின் தோளை தொட்டு, அம்மா அழாதுங்கம்மா, தேவையே இல்லாம பயப்படாதுங்க, எதுவா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அண்ணன் மேல எந்த தப்பும் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இது யாரோ வேணும்னே பண்ணின சதி. நான் அண்ணனை எப்படியாவது வெளியே கொண்டு வரேன், இதுக்கு நான் பொறுப்பு என்று உறுதியான கம்பீரமான குரலில் சொன்னான். வசந்தின் அந்த அதிகாரமிக்க குரல் ஒரு நிமிடம் செல்லம்மாவை அமைதியாக்கியது. ஆனால் அந்த வார்த்தைகளை கேட்ட சுப்பையாவுக்கோ ஆத்திரம் தலைக்கேறியது. ஏற்கனவே தன் மூத்த மகன் கொலை குற்றச்சாட்டில் கைதாகியிருப்பதே அவருக்கு பெரிய அவமானமாக இருந்தது.
அந்த ஆத்திரத்தை அப்படியே வசந்த் மீது திருப்பினார். டே டே, இப்ப என்னடா சொன்ன நீ? எம்மவனை நீ வெளியே கொண்டு வருவியா என்று ஏளனமாக சிரித்தார். கையில ஒரு பைசா வருமானம் இல்லாம வேலை வெட்டிக்கு போகாம பொண்டாட்டிக்கே சோறு போட துப்பில்லாத ஒரு வெட்டி பையன் நீ போய் என் மகனை வெளியே கொண்டு வர போறியா? பெரிய இவன் மாதிரி வந்து பேசாதடா என்று கத்தினார். வசந்த் அப்படியே சிலையாக நின்றான். சுப்பையா தொடர்ந்தார். போடா போடா, நீ உன் வேலையை பாருடா. போயிட்டு ஏதாவது திண்ணையில உட்காந்து அரட்டை அடி. இல்லைன்னா வேற எங்கேயாவது ஏதாவது பொண்ணு இல்லை குழந்தை இருக்கான்னு பார்த்து வீட்டில் கொண்டு வந்து வை. என் மவன் விஷயத்துல நீ தலையிடாத. நான் ஏதாவது பெரிய ஆட்களை போய் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச அரசியல்வாதிங்க, போலீஸ் ஆஃபீஸர்னு எல்லாரும் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசி என் மவனை வெளியே கொண்டு வர எனக்கு தெரியும். உன்னோட உதவி எனக்கு தேவையில்லை என்று இழிவுபடுத்தி பேசினார். வசந்த் ஒரு நிமிடம் தனது அப்பாவை தீர்க்கமாக முறைத்து பார்த்தான். அந்த பார்வையில் ஒரு விதமான ஆவேசமும் வருத்தமும் கலந்திருந்தது. தன் சொந்த தந்தையே தன்னை இவ்வளவு மட்டமாக நினைக்கிறாரே என்ற வலி ஒருபுறம் இருந்தாலும் அண்ணனை காப்பாற்ற வேண்டிய அவசரம் அவனுக்குள் துடித்தது. சரி, நீங்களே பார்த்துக்கோங்க என்பது போல ஒரு பார்வையை வீசிவிட்டு அங்கிருந்து மின்னல் வேகத்தில் திரும்பினான். விறுவிறுவென்று வாசலை நோக்கி நடந்தவன் ஹால் கதவை படார் என்று சத்தம் வரும்படி ஓங்கி சாத்தினான். அந்த சத்தம் அந்த வீட்டின் அமைதியை கிழித்தது. வெளியே வந்த வசந்த் தனது போனை எடுத்தான். அவனது முகம் இப்போது ஒரு சாதுவான மனிதனைப் போல இல்லை, ஒரு வேட்டைக்கு தயாராகும் வேங்கையைப் போல மாறியிருந்தது. அவனது சாவியை எடுத்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் தனது பைக்கை ஸ்டார்ட் செய்தான். வசந்தின் வேகம் இப்போது அஸ்வினின் சாம்ராஜ்யத்தை வேரறுக்கப் போகிறது என்பது அந்த வீட்டில் இருந்த யாருக்கும் தெரியவில்லை. அகிலா அழுது கொண்டே ஜன்னல் வழியாக வசந்த் சீறிக்கொண்டு போவதை பார்த்தாள். அவளுக்கு மட்டும் உள்ளுணர்வால் ஒன்று புரிந்தது, வசந்த் ஏதோ ஒரு பெரிய முடிவுடன் கிளம்பிவிட்டான் என்று. சிறைச்சாலையின் அந்த இருண்ட கம்பிகளுக்கு பின்னால் ஆகாஷ் நிலைகுலைந்து அமர்ந்திருந்தான். ஒரு நேர்மையான மனிதனாக தன் மனைவி வர்ஷினிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக போராடியவனுக்கு இன்று இந்த நிலையா? தன் மனைவி வர்ஷினியின் உயிர்த்தோழன் சரவணனை கொன்றதாக அஸ்வின் சொன்ன பொய்ப்பழியால் தான் ஒரு கைதியாக அமர்ந்திருப்பது ஆகாஷை உயிரோடு நெருப்பில் இட்டது போல் வலித்தது. உண்மையை பாதி நெருங்கிவிட்ட நிலையில் இனி எதுவும் செய்ய முடியாது என்ற கவலை அவனை ஆழ்த்தியது. அஸ்வினின் அனைத்து துரோகங்களையும் வெளிக்கொண்டு வர வேண்டுமானால் அவனை பற்றிய ஆதாரங்களை திரட்ட வேண்டும். ஆனால் சிறை கைதியாக இருக்கும் ஆகாஷால் என்ன செய்ய முடியும்? இப்படி ஆதாரங்கள் அனைத்தும் தனக்கு எதிராக திரும்பிவிட்டதே என்று உள்ளம் குமுறினான். இனி ரவியின் மூலமாகத்தான் அனைத்து உண்மைகளையும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தான்.
ஆனாலும் அவனின் மனம் நிம்மதி அடையவில்லை. ரவி திறமையானவன்தான். ஆனால் அவனால் தனியாக அஸ்வினின் சூழ்ச்சிகளை வெளிக்கொண்டு வர முடியுமா என்பது சந்தேகமான விஷயம்தான். பலவிதமான சூழ்ச்சிகளும் குழப்பங்களும் ஆகாஷை சூழ்ந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் காவல் நிலையத்தின் வாசலில் கதறல் சத்தம் கேட்டது. வர்ஷினியும் அவளது அண்ணன் வெற்றியும் அழுது கொண்டே உள்ளே ஓடி வந்தனர். என்னங்க என்னங்க என்று கதறியபடி வர்ஷினி சிறைக்குள் ஓடி வந்தாள். சரவணனை நீங்க கொன்னதா சொல்றாங்களே, என்னங்க நடந்துச்சு? கண்டிப்பா இது அந்த அஸ்வினோட வேலையாத்தான் இருக்கும். என் நண்பனை கொன்னுட்டு என் புருஷன் மேலேயே பழி போட்டுட்டானே பாவி என்று வர்ஷினி தன் கணவன் ஆகாஷை பார்த்து துடித்தாள். தன் கணவனுக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் அவள் தேம்பி தேம்பி அழுதாள். வெற்றி அவளை தாங்கி பிடித்தபடி கலங்கிய கண்களுடன் தன் தங்கை வர்ஷினியின் கணவன் ஆகாஷை பார்த்து கொண்டிருந்தான். என்னம்மா, இங்க எல்லாம் ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது, கிளம்புங்க, அக்யூஸ்டை பார்க்க பர்மிஷன் இல்லை என்று ஒரு கான்ஸ்டபிள் அதட்டினார். சார் சார் சார், என்னோட புருஷன் சார் என்று அவள் அழுது கொண்டிருந்தாள். இந்த புருஷன் பொண்டாட்டி உறவு முறையெல்லாம் வீட்டோட வச்சுக்கணும். இப்போ அவர் ஒரு கொலை குத்தத்தில் கைதாகி இருக்கிற அக்யூஸ்ட், அதுவும் இல்லாமல் அவர் ஒரு இன்ஸ்பெக்டர். ஸோ கேஸ் கொஞ்சம் சீரியஸான விஷயம், யாருக்கும் அவரை பார்க்கறதுக்கு பர்மிஷன் கிடையாது. இவ்வளவு நேரம் பார்த்து பேச விட்டதே பெரிய விஷயம். மேலதிகாரி வந்தார்னா எங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை வரும். அடம் பிடிக்காம கிளம்புங்க அம்மா என்றார். அப்போது காவல் நிலையமே அதிரும்படி வசந்த் உள்ளே வந்தான். அவனது முகம் ஆவேசத்தில் தகித்து கொண்டிருந்தது. தட்டு தடுமாறி அழுதபடி நின்ற வெற்றியையும் வர்ஷினியையும் கடந்து நேராக தன் அண்ணன் ஆகாஷ் இருக்கும் அந்த அறைக்கு முன்னால் வந்து நின்றான். வசந்த் தன் அண்ணன் ஆகாஷை ஒரு வினாடி உற்று பார்த்தான். அவனது கண்களில் அண்ணன் இவ்வளவு எளிதாக அஸ்வினிடம் சிக்கிக் கொண்டானே என்ற கோபமும் ஆத்திரமும் அனலாக தெரிந்தது. அண்ணா என்று ஆவேசமாக கத்தினான் வசந்த். உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொன்னேன், அந்த அஸ்வின் சாதாரணமானவன் இல்லை, அவன் ஒரு மிருகம்னு சொன்னனே, கேட்டியா? எதுக்காகடா அவனை நம்பி தனியா அந்த இடத்துக்கு போன? இப்ப பாருங்க, சரவணனை கொன்ன பழிய உன் மேல போட்டுக்கிட்டு உங்களை எங்க கம்பிகளுக்கு பின்னாடி உட்கார வச்சிட்டான் என்று கடும் கோபத்துடன் கத்தினான். தன் அண்ணன் ஒரு குற்றவாளியைப் போல கூனி குறுகி அமர்ந்திருப்பதை பார்த்து வசந்தின் ரத்தம் கொதித்தது. வர்ஷினியின் அழுகையும் அண்ணனின் இந்த நிலையும் அவனை பெரும் ஆவேசத்திற்குள்ளாக்கியது. கான்ஸ்டபிள் வசந்திடம் வந்து, சார், நீங்களாவது சொன்னா புரிஞ்சுக்கோங்க, தேவையில்லாம இங்கேருந்து பிரச்சனை பண்ணாதுங்க, முதல்ல எல்லாரும் கிளம்புங்க என்று கூறினார். காவல் நிலையத்தின் உள்ளே வர்ஷினியின் அழுகை சத்தமும் வசந்தின் ஆவேசமான குரலும் கான்ஸ்டபிள்களின் சத்தமுமாக ஒலித்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் வாசலில் ஒரு ஜீப் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய அந்த அதிகாரியின் தோற்றமே அவர் ஒரு கண்டிப்பானவர் என்பதை உணர்த்தியது. அவர் பெயர் மணிகண்டன். அந்த மாவட்டத்தின் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ADSP.
மணிகண்டன் ஒரு நேர்மையான அதிகாரி. ஆகாஷ் மீது விழுந்திருக்கும் கொலை பழியை பற்றி தீர விசாரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் அங்கு வந்திருந்தார். ஆனால் காவல் நிலையத்திற்குள் நிலவிய ஒழுங்கற்ற சூழல் அவருக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. மணிகண்டன் உள்ளே நுழைந்தபோது வசந்த் கம்பிகளை பிடித்துக்கொண்டு ஆகாஷிடம் மிக தீவிரமாகவும் ஆவேசமாகவும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தார். சட்டப்படி ஒரு கொலை குற்றச்சாட்டில் இருப்பவரிடம் இப்படி உறவினர்கள் நீண்ட நேரம் உரையாடுவது விதிகளுக்கு புறம்பானது. யார் அங்கே என்ற மணிகண்டனின் கம்பீரமான குரல் காவல் நிலையத்தின் சுவர்களில் மோதி எதிரொலித்தது. வர்ஷினியும் வெற்றியும் திடுக்கிட்டு விலகி நின்றனர். வசந்த் மட்டும் மெதுவாக திரும்பி தன் முன்னால் நின்றிருந்த அதிகாரியை பார்த்தான். மணிகண்டன் வேகமாக அவர்களை நெருங்கினார். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது என்ன உங்க வீட்டு ஹாலுன்னு நினைப்பா? கான்ஸ்டபிள்ஸ், இவங்களெல்லாம் யார் உள்ள விட்டது என்று அங்கிருந்த காவலர்களை கடிந்து கொண்டார். வசந்த் அவரிடம் வந்து, சார், அது என்னோட அண்ணன் சார், என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டு போயிடுறேன் சார் என்று சொன்னார். மணிகண்டன் வசந்தை பார்த்து தனது லத்தியை சுழற்றினார். நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா இங்க பாரு, இப்ப இவர் ஒரு அக்யூஸ்ட். ஒரு கொலை குத்தவாளியோட இவ்வளவு நேரம் பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது, வெளியே போப்பா முதல்ல என்று அதிகார தோரணையில் எச்சரித்தார் மணிகண்டன். வசந்த் எந்த பதற்றமும் இல்லாமல் மணிகண்டனை பார்த்தான். சார், நான் என் அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த கேஸில் அண்ணனை வேணும்னே மாட்டி விட்டுருக்காங்க, அதை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தேன் என்று சொன்னான். மணிகண்டனின் முகம் இறுகியது. அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் சட்டம்னு ஒன்று இருக்கு. எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம். நிறைய நேரம் ஒரு அக்யூஸ்டை பேச அனுமதி கிடையாது. இதுக்கு மேலே இங்கே நின்று நேரத்தை வீணாக்காத, மரியாதையாக வெளியே போங்க என்று கோபமாக சொன்னார். வசந்த் மணிகண்டனின் கண்களை உற்று பார்த்தான். மணிகண்டனை பற்றி வசந்திற்கு ஏற்கனவே நன்றாக தெரியும். அவர் மிகவும் நேர்மையான கண்டிப்பான அதிகாரி. பணத்திற்கும் அதிகாரத்திற்கும் மயங்காதவர். கடமையை கடவுளாக மதிப்பவர். மணிகண்டனிடம் போராடி ஆகாஷிடம் பேசுவதற்கு அனுமதி வாங்குவது என்பது மிகவும் கடினமான காரியம் என்பது வசந்திற்கு நன்றாகவே தெரியும். காவல் நிலையத்தின் வராண்டாவில் மணிகண்டனின் அதிகார குரல் இடியோசை போல் ஒலித்து கொண்டிருந்தது. மணிகண்டன் வெளியே போக சொன்ன பின்பும் வசந்த் அங்கிருந்து ஒரு அடி கூட நகரவில்லை. அவனது கால்கள் தரையில் ஆழமாக பதிந்திருந்தன. வசந்த் மீண்டும் ஒரு முறை மணிகண்டனை மிக அமைதியாக அணுகினான். சார், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. அண்ணங்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு நான் உண்மையை முழுசா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு எனக்கு கொஞ்ச நேரம் அவரோட பேச அனுமதி கொடுங்க சார் என்று நிதானமாக கேட்டான். மணிகண்டனின் பொறுமை இப்போது எல்லை மீறியது. ஒரு சாதாரண இளைஞன் ஒரு அதிகாரியான தன்னிடம் இவ்வளவு வாதாடுவது அவருக்கு பெரும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. என்னடா, கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவரா பேசிட்டு இருக்க? ஒரு அதிகாரி கிட்ட எப்படி பேசணும்னு கூட உனக்கு தெரியாதா? ரொம்ப பேசிட்டு இருந்தேன்னு வையி, இப்பவே உன்னை பிடிச்சி உன் அண்ணனுக்கு துணையா உள்ள போட்டுருவேன் என்று மணிகண்டன் மிரட்டலாக கத்தினார்.
அங்கிருந்த காவலர்கள் வசந்தை வெளியே தள்ள தயாராக முன்னால் வந்தனர். ஆனால் வசந்த் அசையவில்லை. அவன் குரல் இப்போது முன்பை விட இன்னும் கம்பீரமாக மாறியது. சார், என் அண்ணன் ஒன்றும் இப்போ அக்யூஸ்ட் இல்லை. அவர் மேலே பொய் பழி போட்டிருக்கு. அதனால தான் நான் அவர்கிட்ட விசாரிச்சே ஆகணும். அதுக்கு தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார் என்றான். என்னது, நான் பொறுமையாக இருக்கணும், நீ விசாரிக்கணுமா? என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசுல? கொஞ்சம் விட்டா ரொம்ப ஓவரா பேசுற. உன்னை பிடிச்சி லாக்கப்பில் போட்டாதான் எல்லாம் சரியாகும் என்று மணிகண்டன் ஆவேசமானார். அவர் கோபத்தின் உச்சிக்கே சென்று தனது இடுப்பில் இருந்த லத்தியை மின்னல் வேகத்தில் உருவினார். வசந்தை அடிக்க வேண்டும் என்ற ஆத்திரத்தில் லத்தியை ஓங்கினார். அடுத்த நொடி அங்கே இருந்தவர்கள் அனைவரும் உறைந்து போயினர். வர்ஷினியும் வெற்றியும் வசந்திடம், வா வசந்த், நம்ம போயிடலாம், அப்புறமா லாயர் மூலமா வந்து பேசிக்கலாம் என்று அவனை பிடித்து இழுத்தனர். ஆனால் மணிகண்டன் ஓங்கிய லத்தி வசந்தின் உடலில் படவில்லை. வசந்த் தனது இடது கையால் மிக லாவகமாக அந்த லத்தியை பிடித்து கொண்டான். மணிகண்டனால் லத்தியை கீழே இறக்கவும் முடியவில்லை, வசந்தின் பிடியிலிருந்து உருவவும் முடியவில்லை. வசந்தின் கைகள் இரும்பை போல லத்தியை பற்றி இருந்தன. எவ்வளவு தைரியண்டா உனக்கு! கான்ஸ்டபிள்ஸ், இவனை பிடிங்க. பாருடா, வாழ்நாள் ஃபுல்லா நீ வெளியே வராதபடி உன்னை பிடிச்சி ஜெயிலில் போடுறேன் என்றார் கோபமாக. அடுத்த வினாடியே வசந்த் தனது வலது கையால் பாக்கெட்டிற்குள் கையை விட்டான். அங்கிருந்து ஒரு அடையாள அட்டையை எடுத்தான். அதை மணிகண்டனின் கண்களுக்கு மிக அருகே கொண்டு சென்று காட்டினான். மணிகண்டனின் கண்கள் விரிந்தன. அவர் இதயம் ஒரு நிமிடம் துடிக்க மறந்தது. லத்தியை பிடித்திருந்த வசந்தின் இடது கை பிடியை தளர்த்தியது. மணிகண்டன் தனது கைகளை தானாகவே கீழே இறக்கினார். அந்த அடையாள அட்டை தந்த அதிர்ச்சியில் மணிகண்டன் அப்படியே சிலையாக நின்றார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஸ்டோரியை கேட்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.